தொகுதி மறுசீரமைப்பு ரெண்டு வழிகளில் நடக்கலாம். ஒன்று, ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளை மாற்றாம அப்படியே மறுவரையறை செய்யறது. ரெண்டாவது என்னன்னா, ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகளா உயர்த்துறது. இந்த ரெண்டுல எது நடந்தாலும் தமிழ்நாடோட பிரதிநிதித்துவம் ஏழு புள்ளி பதினெட்டுல இருந்து அஞ்சு புள்ளி ஏழா குறையும். அதாவது தொகுதிகளோட எண்ணிக்கை எட்நூத்தி நாற்பத்தெட்டா உயர்த்தப்பட்டாலும் வட மாநிலங்களுக்கு உயர்ற அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு உயராது. இல்லைன்னா ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை மாற்றாம தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் போது முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் அப்படின்றது முப்பத்தி ஒன்னா குறையும். இது வெறும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை கிடையாது, நமக்கான அரசியல் அங்கீகாரம். இந்த எண்ணிக்கை குறையும் போது நாடாளுமன்றத்துல நம்மளுடைய குரல் எழுப்பப்பட முடியாம போயிரும். அது மட்டும் இல்லாம நம்ம மாநிலத்திற்கான நிதி, அதுக்கப்புறம் புதிய திட்டங்களும் கிடைக்காம போயிரும். இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாடு மற்றும் மற்ற தென் மாநிலங்களோட உதவியின்றி வட மாநிலங்களோட ஆதரவோட மத்தியில ஒரு ஆட்சி அமைக்க முடியும். ஏற்கனவே தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பார்த்துட்டு இருக்க மத்திய அரசு நம்மள ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. உதாரணமா மணிப்பூருடைய பிரச்சனையை பாருங்க. பிரச்சனைக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு மத்திய அரசு எந்தவித முடிவும் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. பல உயிர் பலிகள் ஆயிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை உத்தரப்பிரதேசம் இல்லைன்னா மகாராஷ்டிரா மாதிரி அதிக நாடாளுமன்ற தொகுதிகள் இருந்திருந்தா இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்பட்டிருக்கும். ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டிலையும் எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சா இந்த மாதிரி நிலைமை நமக்கும் ஏற்படும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஆபத்தை உணர்ந்து ஒவ்வொரு தமிழனும் இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக தங்களுடைய குரலை எழுப்பணும். அதுக்குன்னு தொகுதி மறுவரையறையே வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. தமிழ்நாட்டுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். நியாயமான வகையில தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். இல்லைன்னா பல்வேறு மாநிலங்கள்ல நிலவும் மக்கள் தொகையோட சமச்சீரற்ற தன்மை சரியாகிற வரைக்கும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை தள்ளி வைங்க அப்படின்றது தான் தமிழ்நாட்டோட கோரிக்கை.